அற்புதராம் இயேசு கிறிஸ்துவின் அதிசயமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 சாமுவேல் 7:12. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபெனேசர் என்று பெயரிட்டான். 1 Samuel chapter 7 verse 12. Then Samuel took a stone and set it up between Mizpah and Shen. He named it Ebenezer, saying, Thus far the Lord has helped us. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எபினேசர் என்ற நாமத்திற்கு அர்த்தம் என்ன? இம்மட்டும் நமக்கு உதவி செய்த கர்த்தர். இந்த 24வது வருடத்தில கர்த்தர் 9 மாதமாய் நம் ஒவ்வொருவரையும் அற்புதமாய் நமக்கு உதவி செய்து வந்தார். 2024 முழுவதுமாய் அப்படியே அவர் செய்வார். அது மாத்திரமல்ல, அவருடைய வருகை பரியந்தமும் நம்முடைய மூச்சு இந்த சரீரத்தில் இருக்கும் மட்டும் அவர் நமக்கு உதவி செய்கிற கண்மலையாகிய கிறிஸ்துவாய் இருக்கின்றார். இந்த நாளிலே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், இம்மட்டும் கர்த்தர் நான் உங்களுக்கு உதவி செய்தேன், இனிமேலும் உங்களுக்கு நான் நிச்சயமாகவே உதவி செய்வேன். காரணம், என்னுடைய நாமம் எபெனேசர் என்று அவர் உதவி செய்கிற தேவன். எல்லா சூழ்நிலைகளிலும் மனிதர்கள் நமக்கு உதவி செய்யாமல் போகலாம், மருத்துவர்கள் நம்மை கைவிடலாம், நம்பினவர்கள் கூட நம்மை கைவிடலாம், பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் அனைவரும், நண்பர்கள் நம்மை கைவிட்டு போனாலும் கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை எப்போதும் கைவிடுவதில்லை. அவர் நமக்கு உதவி செய்யும்படியாய் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே இந்த நாளிலே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உதவி வருகிற கண்மலை நோக்கி நாம் பார்ப்போம். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார். அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களுடைய தேவைகளை நான் அறிந்திருக்கிறேன். அதினதின் காலத்தில் அதினதின் காரியங்களை நேர்த்தியாய் நான் செய்வேன். நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தராகிய நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் அவர் ஆறுதல் படுத்துகிறார். அவருடைய நாமம் எபெனேசர்.
கர்த்தர் இம்மட்டும் நமக்கு உதவினவர் இனிமேலும் நிச்சயமாய் உதவுவார். நம்புவோம், விசுவாசிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி ராஜாவே. அப்பா, எங்களுக்கு இம்மட்டுமாய் நீர் எல்லா விதத்திலும் உதவி செய்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா. இனிமேலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு உதவ போவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. உயிருள்ள நாள் பரியந்தமும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தேவைகளை அறிந்த தேவன் எங்களுடைய தேவனாய் தகப்பனாய் இருப்பதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.